ராஜேஷ் ஹாய் ஹாய், வணக்கம், எப்படி இருக்கீங்க? kulasai dasara ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் ஒரு இரநூத்தி அறுபத்தி ஒரு நாட்கள் தான் இருக்குது. ஆமாம், காலையிலே போஸ்ட் போடணும்னு நினச்சேன், ஒர்க்குக்கு போகிற பிஸியில் போஸ்ட் போட மறந்துட்டேன். அப்புறம் லஞ்ச் டைமில் தான் ஞாபகம் வந்துச்சு, ஐயோ இன்னும் தசராவுக்கு இரநூத்தி அறுபத்தி ஒரு நாட்கள் தானே இருக்குது, போஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சோமா போடலேன்னு. அதுக்கப்புறம் போஸ்ட் போட்டிருந்தேன், நம்ம வாட்ஸ்அப் சேனல்லையும் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு சிலர் கமெண்ட்ஸில் லைவே போடலையே, லைவை போடுங்க அப்படின்னு இருந்தாங்க. சரி, இன்றைக்கி டைம் இருந்தால் போட்டுருவோம், ஏன்னா டியூட்டி ஆறு மணிக்கு தான் முடியும். அங்கேருந்து ரூமுக்கு வந்து குளித்து ஃப்ரெஷ்அப் ஆகிறதுக்கே ஒரு ஏழரை மணி ஆயிடுது. அதுக்குள்ளே இங்கே வயிறுக்கு ஏன் மியான வயிறு வசி வந்துடும். ஆமாம், அதனால் குக்கிங் ஒர்க்கு அது இதுன்னு எதையாவது பார்த்துட்டு அப்படியே டைம் கரெக்டாக வந்துடுதா, வீடியோ ஒன்றும் போட முடியல. சரி, ஒரு லைவை போட்டுருவோம் அப்படின்னு இன்றைக்கி லைவை போட்டாச்சு. இன்னையிலிருந்து ஒரு இரநூத்தி அறுபத்தி ஒரு நாட்கள் இருக்குது தசராவுக்கு. அப்புறம் கமாண்ட்ஸு நம்ம அப்பப்போ நேரம் இருக்கும்போது கமாண்டுகளுக்கு வீடியோவாகவும் பதில் போடுவேன், கமாண்ட்லேயே எழுதி எழுதியும் பதில் போடுவேன். ஒரு அம்பாளுடைய அருள்வாக்குன்னு சொல்லி ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தேன், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, முத்தாரம்மன் அருள்வாக்கு அப்படின்ட்டு. அதில் ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை வாசித்தப்போ மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதாவது இந்த அம்பாளை கும்பிட்டு சோதனையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அது இந்த அம்பாள்னு இல்லை, ஒரு சிலர் சொல்லக்கூடியது. இப்போ ரீசெண்டாக இன்னொருத்தங்க சொல்லியிருந்தாங்க, இந்த தை அமாவாசைக்கு அவங்க வீட்டில் இறந்து போன முன்னோர்களை ரொம்ப வருஷம் அவங்க ரொம்ப வருஷமாக அவங்க கும்பிட மாட்டாங்க போல், இந்த வருஷம் கும்பிட்டோம், கும்பிட்டுட்டு அன்னைக்கு வந்துட்டு எங்கள் வீட்டில் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க, என்னன்னு தெரிலன்னு சொல்லி அவங்க, அதாவது ஒரு அக்கா நம்மக்கிட்ட கேட்காங்க, அவங்க வீட்டுக்காரர் ஒரு மாதிரி ஆயிட்டாரு. ஒரு மாதிரின்னா என்ன, அவங்களுக்கு ஒரு தலை சுத்து ஒரு படெடுப்பு மாதிரி வந்துட்டு போல். அதை கு அதாவது அவங்க வீட்டு முன்னோர்கள் அவ அதாவது அந்த அந்த அவங்களுக்கு அம்மா, இவங்களுக்கு மாமியார்னு ஆ மாமியார்னு வைங்களேன். அது ரொம்ப வருஷமாக கும்பிடலை போல், இந்த வருஷம் கும்பிட்டதுனால அப்படி ஆயிட்டு அப்படின்லாம் கிடையாது. அது ஒரு அவநம்பிக்கை. அதாவது நம்ம முன்னோர்களுக்கு கும்பிடுற பழக்கம் இல்லை, இந்த வருஷம் கும்பிட்டோம், ஐயோ அவங்கள கும்பிட்டதுனால இப்படி ஆகிப்போச்சு, இந்த இறந்து போனவங்களெல்லாம் கும்பிடவே கூடாது, அது பெரிய இந்த இந்த எண்ணங்கள் வரக்கூடாது. அது செய்து செய்கிறது தரித்திரம், அது செஞ்சதுனால தான் இப்படி ஆயிடுச்சு, அந்த வா தரித்திரம்ங்கிற வார்த்தையை நம்ம மனதில் வரக்கூடாது, அதை நினைக்கக்கூடாது. நல்லதை நினச்சி நம்ம ஒரு செயலை செய்யணும். இவங்களை கும்பிட்டதுனால தான் அது ஒரு ஒரு படெடுப்பு வந்தது அப்படின்னாலும் தண்ணியை குடித்தோம், கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்தோம், சரியாயிடுச்சு அப்படின்னு பாசிட்டிவாக தான் நினைக்கணும். அதே போல தான் தெய்வங்கள், எந்த தெய்வமாக இருக்கட்டுமே, நம்ம இதுவரை கும்பிடாத தெய்வங்களுடைய கோயிலுக்கு திடீர்னு யாரோ கூப்பிட்டாங்கன்னு சொல்லி போயிட்டு வந்தோம், இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுனால இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற எண்ணங்கள் வரக்கூடாது. தெய்வங்கள்னு சொல்லி ஊருக்கு ஊர் நம்மளுடைய முன்னோர்கள் கோவில்களை கெட்டி வச்சுருக்காங்கன்னு சொன்னால் அது எந்த தெய்வமாக இருக்கட்டுமே, அம்பாலிருந்து நீலன், நீலி, பேச்சி, எசக்கி, முண்டன்னு எந்த தெய்வங்களாக இருக்கட்டுமே, நம்மளை நல்வழிப்படுத்துவதற்கு தான் தெய்வங்கள். நம்மளை காத்து நமக்கு நல்ல வளமோடு நலமோடு வாழ வைக்கிறதுக்கு தான் தெய்வங்களை தவிர நம்மளை அழிக்கிறதுக்கு தெய்வங்கள் கிடையாது. தெய்வங்களுடைய அவதார பிறப்புகள் வந்து அந்த அசுரர்களை அழிப்பதற்காக தெய்வங்கள் பிறந்திருக்கலாம். எந்த தெய்வமும் நம்மளை போல மனிதனை அழிச்சது அப்படிங்கிறது கிடையாது. அவனுக்கு தக்க பாடம் புகட்டி கெட்டவனாக இருந்தால் கூட அவனை நல்லவனாக ஆக்குற அதான் ஆக்கியிருக்கு. அதுதான் தெய்வங்களுக்கான வரலாறு. அதனால் இந்த சாமியை கும்பிட்டதுனால இப்படி ஆகிடுச்சு அப்படிங்கிற அந்த அவநம்பிக்கைகள் இருக்கக்கூடாது. தெய்வங்கள் அது அது எதர்ச்சியாக கூட நடந்திருக்கலாம். அதை எதர்ச்சியாக நடந்த ஒரு விஷயத்த இன்னைக்கு இந்த கோயிலுக்கு போனோம், இப்படி ஆகிப்போச்சு, நீ இனிமேல் இந்த கோயிலுக்கு போகக்கூடாதுங்கிற மாதிரியான அவநம்பிக்கைகள் வரக்கூடாது. ஏன் அந்த தெய்வம் நம்மளை சோதித்து கூட பார்க்கலாம் இல்லையா? ஏன் கோயிலுக்கு வரணும், ஒருத்தன் ஆசையாக வரும்போது தான் சோதிக்கணுமான்னு உடனே இந்த கிராஸ் கொஸ்டின் எண்ணங்கள் வரக்கூடாது மனதில். நீ என்னை சோதிச்சா பார்க்க, நாளைக்கே நான் உன் கோயிலுக்கு மீண்டும் வருவேன் பாரு அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் தான் நம்ம மனதில் வரணுமே தவிர, என்னப்பா இது, நான் இது வரைக்கும் வராதவன் வந்தேன் இப்படி ஆயிடுச்சேங்கிற அந்த கெட்ட எண்ணங்களை முதல்ல அழிச்சிடணும். அதை தான் ஒருத்தங்க கமெண்ட்லேயும் போட்டிருந்தாங்க. நல்ல எண்ணங்களோட நற்சிந்தனைகளோடு இருப்போம், எண்ணம் போல எல்லாம் நல்லதே நடக்கும். எப்படி? அதான் நல்ல எண்ணங்களோட நற்சிந்தனைகளோட இருப்போம்னு வைங்களேன். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய், சுவாமி விவேகானந்தர் சொன்னது. அதனால் நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறு ஒர்க்கெல்லாம் அருமையாக போயிட்டுருக்கு. பொங்கல்லாம் முடிஞ்சு எல்லாரும் பொங்கலுக்கு ஊருக்கு வந்தவங்க திருப்பி வேலைக்கு போயிருப்பீங்க. ஆமாம், சென்னையிலேருந்து ஊருக்கு வந்துட்டு திருப்பி சென்னைக்கு போகிறதுக்கே மனசுக்கு ஒரு கஷ்டமாக தான் இருக்கும். நமக்கு வந்து பழகிடுச்சு. பழகிடுச்சுன்னா என்ன சொல்கிறேன், சவுதி அரேபியா வெளிநாட்டில் கடந்து ரொம்ப வருஷங்களாக அப்படி அடிக்கடி சென்னைன்னு வைங்களேன், எந்த ஃபங்க்ஷன்னாலும் டக்குன்னு வந்துட்டு போயிடலாம். ஆமாம், சவுதி அரேபியாங்கும்போது அப்படி வர முடியாது. அதனால் அது அது அப்படி பழகிடுச்சு. இப்போ பாம்பேயில் கிடக்கும், இன்னும் அடுத்து எங்கேயோ அது அம்பாளுக்கு தான் தெரியும். என்ன அப்படியே போகுது. ஆமாம், வாழ்க்கையில் சும்மா இருக்க முடியாதுல்ல. வேலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆமாம், வேலைக்கு வந்தாச்சு, வேலை சூப்பராக போயிட்டுருக்கு. எல்லா புகழும் அம்பாளுக்கே. வேறு என்ன விஷயங்கள்? வேறு ஹாய் ஹாய், நிறைய பேர் ஹாய் போட்டுட்ருக்கீங்க, எல்லாருக்குமே ஹாய். கருங்காளி அம்மன் வழிபாடு சொல்லுங்கள். கருங்காளி அம்பாளுக்கான வழிபாட்டு முறை நம்ம வீடியோ போட்டிருக்கோமே, ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் வீடியோ பாரு பாருங்கள். அது என்ன தலைப்பில் போட்டிருக்கேன்? கருங்காளி கோபக்காரி ஆனால் ஆனால் பாசக்காரிங்கிற தலைப்பில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், அது பாருங்கள். உங்களுக்கு அந்த கருங்காலிக்கான வழிபாட்டு முறை தெளிவாக விளங்கும். சரியா? சிறப்பாக கும்பிடுங்க. நைட்டு சாப்பிட்டாச்சாவா? மணி என்ன ஆகுது? மணி ஏழரை தானே ஆகுது. ஆறு மணிக்கு வேலை முடியும். ரூமுக்கு வந்து சேர்றதுக்கே ஆறே முக்கால் ஆயிரும். குளித்து சாமியை கும்பிட்டு ரொம்ப பசிக்குன்னா ஒரு காப்பியை குடிப்பேன், இல்லைன்னா நேராக குக்கிங்கில் இறங்கிடுவேன். ஆமாம், இன்றைக்கி வரும்போது பச்சை வேர்க்கடலை வாங்கிட்டு வந்தேன், அடுப்பில் வச்சுருக்கேன். ஆமாம், கொதிச்சுட்டு கிடக்கு. அதை அவிச்சு கொஞ்சம் சாப்பிட்டு ஒரு கடுங்காப்பியை குடித்தோம்னா அதுக்கப்புறம் சமையல் வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஆமாம், பத்து மணி ஆயிரும் நைட்டு சாப்பாடுக்கு. ஏன்னா அடுத்து நான் மார்னிங்கு ஃபுட்டு டியூட்டிக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் சேர்த்து வைக்கணும். அதனால் பத்து மணி ஆயிரும். ஆமாம், நீங்கள் எல்லாம் சாப்பிட்டாச்சா? எப்படி? ஏழரை தானே ஆகுது. நிறைய பேர் இன்னும் லேட்டாக தான் சாப்பிடுவோன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஓகே. வேறு என்ன விஷயங்கள்? வேறு சிவராத்திரி விழா, அதுக்கு முன்னாடி குலசையில் வந்து பால்குட அபிஷேக விழா இருக்குதுன்னு சொல்லி நம்ம குரூப்பில் போஸ்ட்டு பார்த்தேன். ஆமாம், எந்த டீமு டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல. இருந்தாலும் அந்த பத்திரிகைகள்லாம் நமக்கு வந்ததுன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த விவரங்களையும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். ஆமாம், இடையில இன்னும் ஒரு பால்குட அபிஷேக விழா இருக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சிவராத்திரி ரொம்ப கிராண்டாக இருக்கும். வேறு என்ன விஷயங்கள்? வேறு சரி, அப்போ சரி, ரொம்ப நாளாக லைவ் போடலை. அது போக இந்த கமாண்டுக்கு கண்டிப்பாக ஒரு பதில் சொல்லணும். அந்த தெய்வங்களை கும்பிடுறதுனால இப்படி நடந்ததுங்கிற மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடாது. அந்த அவநம்பிக்கை மனதில் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த லைவ் மெயினாக. ஆமாம், தசராவுக்கு இன்னொரு இரநூத்தி அறுபத்தி ஒரு நாள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி பேசுவோன்னு தான் லைவ் போட்டேன். பேசியாச்சு. அதனால் எந்த தருணத்துலையும் அந்த இறந்து போன முன்னோர்களை கும்பிடுறதா இருந்தாலும் சரி, அல்லது இதுவரைக்கும் செல்லாத ஒரு கோவிலுக்கு சென்றதன் காரணமாக அன்னைக்கே அல்லது ஒரு வாரத்துக்குள்ளே எதுவும் நடந்தால் உடனே அங்கே போயிட்டு வந்தோம், அதான் இப்படி ஆயிட்டு, இனிமேல் அங்கே போகக்கூடாதுங்கிற அவநம்பிக்கைகள் இருக்கக்கூடாது. ஒரு இடத்துக்கு போகும்போதே நல்ல எண்ணங்களோட நற்சிந்தனைகளோட நான் வராதவன் வாரம்பா, ஒரு திரும்பி பார்க்க வைக்கிற அளவுக்கு, அதாவது மீண்டும் வர வைக்கிற அளவுக்கு நல்லதை நடத்தி தரணும், நினைத்ததை நடத்தி தரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு எண்ணங்களோட நல்ல ஒரு பக்தியோடு போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும்.
அப்போ போ எது நடந்ததுன்னா நான் அப்படி போகலையா அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. மொத்தத்தில் அவநம்பிக்கையின்றி நல்ல ஒரு நம்பிக்கையோடு இருப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா. <clears throat>